அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. அப்படி பிஸ்மில்லா நீங்க சொல்லலை அப்படின்னு சொன்னா அந்த காரியம் உங்களுக்கு தரித்தினியத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஹதீஸ்ல எப்படி சொன்னாங்க, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கப்படாத எந்த காரியமும் ஈடேற்றத்தை கொடுக்காது அப்படிங்கிறாங்க. பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சா அந்த காரியம் உங்களுக்கு நிச்சயம் ஈடேற்றத்தை கொடுக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நம்மளுக்கு உணர்த்துது. இன்னொரு இடத்துல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க வீட்டுக்குள்ள போறீங்க அல்லது சாப்பிட போறீங்க அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. அப்படி பிஸ்மில்லா சொல்லிட்டீங்க அப்படின்னா ஷைத்தான் உங்களை பார்த்து சொல்றான், இந்தாப்பா நீ பிஸ்மில்லா சொல்லிட்ட, பிஸ்மில்லா சொல்லி வீட்டுக்குள்ள போயிட்ட, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவதற்காக ஆரம்பிச்சுட்ட, அதனால உனக்கு எனக்கு ஒத்து வராது, நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்லி ஷைத்தான் என்ன செய்வான், அன்று இரவு உங்களை விட்டு போயிருவான் அப்படிங்கிறாங்க. அப்ப ஷைத்தானிற்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது இந்த வார்த்தை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால பெருமக்களே, இந்த பிஸ்மில்லா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே வளமையாக்குவோம், அதை பயன்படுத்துவோம், எல்லா விதமான வளங்களையும் பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானா.